பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அகரா இங்கே பாரு, அம்மா பாரு.
ஹாய் மக்களே, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்க துர்கா. ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நாகர்கோயிலில் செலிப்ரேட் பண்ணுறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கோகுலுக்கும் அகரனுக்கும் நாகர்கோயிலில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனாலே எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அது போக எனக்குமே பார்த்தீங்கன்னா ஜாப் போயிட்டு சென்னையிலே இருந்தோம். சென்னையில் ரெண்டு மூணு தடவை செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சு. த்ரீ ஃபோர் இயர்ஸாக மாயத்தில் செலிப்ரேட் பண்ணோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் சொந்த ஊரில் செலிப்ரேட் பண்ணுறது வேறு லெவல் வைப்பில் இருக்குங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு மெயினாக எங்கள் ஊரில் வந்து பொங்கல் வந்து பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம், அதுக்கு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவோங்கிறத ஒவ்வொரு செக்மெண்ட்டாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பொங்கல் வந்து நாங்கள் தெருவில் தான் விடுவோம். அதாவது எல்லாருமே வீட்டு வாசலில் தான் வந்து விடுவாங்க. அதனாலே வந்து மொதல் நாள் பெரிய வேலை வீட்டு வாசல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி புல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் செதுக்கி கோலம் போடுறதுக்கு தரையெல்லாம் ஃப்ளாட் பண்ணி ரெடி பண்ணுறது தான். ஸோ அந்த டாஸ்க்கை வந்து மொதல் நாள் காலையிலே நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போய் பண்ண ஆரம்பிச்சு ஓரளவுக்கு தரையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். எங்க தண்ணி தெளிக்கணும்? எங்க தெளிக்கணும்?
அகரா இங்கே பாரு, அம்மா பாரு.
அடுத்து ஒரு பெரிய டாஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை ஜாமான் எல்லாமே விளக்குறதுங்க. ஸோ பொங்கல் வந்துட்டு மண்பானையிலையும் விடுவாங்க, பித்தளையிலையும் விடுவாங்க. ஸோ எல்லா பித்தளை ஜாமானையும் எடுத்துட்டு ஒன்று ஒன்றா கழுவி விளக்குலேருந்து எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் எடுத்து வைக்கிறது நெக்ஸ்ட் பெரிய டாஸ்க். அகரன் கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றீங்க அம்மா? தேய்க்கிறீங்களா? ம்
என்னையும் பொங்கலுக்கு வேலை வாங்குறதுல நீ.
அம்மா மாமியார் வீட்டுல வந்தா சும்மா உட்காந்துறீங்களா?
நீ என்ன வேலை செய்கிற சும்மா உட்காந்துக்கிட்டு? அது ஆல்ரெடி க்ளீனாக தானே இருக்கு.
இது வந்து தண்ணியை வந்து தொடச்சி வைக்கணும், அப்போ தான் பித்தளை லாங் லைஃப் வரும் தெரியுமா?
இது ஒரு வேலைன்னு நீ பண்ணிகிட்டு இருக்க.
அடுத்த ஒரு டாஸ்க் பார்த்தீங்கன்னா அடுப்பு ரெடி பண்ணுறது. அடுப்பு வந்துட்டு இங்கே வந்து வெள்ளையும் காவியும் அடிப்போம். அதனாலவே வந்து வருஷம் வருஷம் எடுத்துட்டு வெள்ளை அடிச்சு காவி அடிச்சு அடுப்பையும் சூப்பராக ரெடி பண்ணிடுவோம். இந்த வெள்ளையும் காவியும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் எங்கள் பாட்டி வீட்டோட செவத்துலலாம் நாங்கள் அடிச்சிட்டு இருப்போம். எங்களுக்கு எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் வெள்ளையும் காவியும் அடிக்கிறது, ரோட்ல ஹாப்பி பொங்கல்னு எழுதுறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சேட்டை பண்ணுவோம். அடுத்த டாஸ்க் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஓலை ரெடி பண்ணுறது. ஓலை வந்து யூஸ்வலாக இங்கே பனை ஓலை விற்கவே செய்வாங்க நிறையா. பட் நாங்கள் வந்து பக்கத்துலேயே வந்து இடம், அதில் போயிட்டு ஓலையெல்லாம் காஞ்ச ஓலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அம்மா தம்பியெல்லாம் போயிட்டு தேவையான அளவுக்கு ஓலை கொதும்பு எல்லாத்தையுமே வந்து, கொதும்பு என்றால் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஓகே, பொங்கலுக்கு ஓலையெல்லாம் ரெடியாக வந்துருச்சு. அடுத்த டாஸ்க் வந்து பொடி ரெடி பண்ணுறது. ஓகே, கோலப்பொடி எல்லாம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் டாஸ்க் பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாம் வாங்குறது. ஸோ காய்கறி வாங்குறது வந்து பொங்கலுக்கு வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக காய்கறி வாங்குவாங்க. காலையிலே வந்து சாமிக்கு அந்த முழு காய்கறி வச்சு படைக்கணும். அது போக இஞ்சி கொத்து எல்லாமே இங்கே வாங்குறதுக்கு அப்படியே வரிசையாக கடை வச்சிருப்பாங்க. ஸோ அங்கே போய் தேவையான அளவுக்கு காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த காய்கறிலாம் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னோட தலை பொங்கல் ஞாபகம் வந்துருச்சு. இங்கெல்லாம் தலை பொங்கல் பொங்கலுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு வரிசை வைப்பாங்க எங்கள் ஊர் சைடில். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வரிசை வந்து அவ்வளோ பெரிய பெரிய பூசணிக்காய், அவ்வளோ பெரிய பெரிய வெள்ளரிக்காய் எல்லாமே கொண்டாந்து வைப்பாங்க. ஏன்னா தீபாவளிக்கெலாம் வைக்க மாட்டாங்க. லைக் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வழக்கம் இல்லை. அதனாலவே இங்கே வந்து காய்கறிகள் எல்லாமே பொங்கல் டைம்ல சூப்பராக கிடைக்கும். ஆ ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் காய்கறி எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரும்பு வாங்குறது இன்னொரு டாஸ்க் இருந்துச்சு. கிழங்கு வாங்குறதும் டாஸ்க்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு அடியில் விளையிற அந்த கிழங்கு, வெரைட்டிஸ் ஆஃப் கிழங்கு வந்து வாங்கிட்டு வரணும். ஸோ அப்பா கிழங்கு வாங்கணும்னு கிளம்பிட்டாங்க. அம்மா தம்பியும் பார்த்தீங்கன்னா போய் கரும்பு அந்த மாதிரி மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. உங்க ஊர்ல வந்து நீங்க பொங்கலுக்கு ஏதாவது வித்தியாசமா பண்ணுவீங்களா, இல்லை எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னு சொல்லி என் கூட கமெண்ட் வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. மருதாணியா கருவேப்பிலன்னு நினைச்சேன். எந்த வீட்டுல தானி வச்சீங்க?
ஓகே, அதுதானே போடனே கோலம் போட்டுட்டு படுக்கிறதுக்குள்ளேயே எங்கள் கை டயர்டாயிரும். ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாஸ்க் கோலம் போடுறதுங்க. யூஸ்வலாகவே வந்து எல்லாருமே நைட்டு கோலம் போட்டுருவோம். இப்போ வந்து கொஞ்சம் நெய்பர்ஸ் எல்லாம் மாறிட்டாங்க. இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்து உட்காந்து வரிசையா விடிய விடிய கதை பேசி கோலம் போடுவோம்.
என்ன பண்ணிட்டு இருக்க நீ சொல்லு? உண்மையா என்ன பண்ணிட்டு இருக்க?
என் தம்பி வரைகிறத ரசிச்சிட்டு இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆர்டிஸ்டுக்கு எடுபடி வேலை, சாக் பீஸ் எடுத்து கொடுக்கறது, இந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். அவன் சொல்லிட்டேன், என் பக்கத்துல வராதீங்க ரெண்டு பேரும், வேற எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணுங்க. இந்த வாட்டிக்கு நாங்கள் அகரன்லாம் இருக்கிறனால கொஞ்சம் ஏர்லியாகவே பிளான் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து சாக் பீஸ் வச்சு ஒரு அவுட்லைன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கலர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணோம். நாங்கள் எட்டு மணிக்கு ஆரம்பித்தோம். முடிக்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கா ஆயிடுச்சு.
சார் எவ்வளவோ ஆட்டி பார்த்தேன், தூங்குற மாதிரி தெரியல. உங்கள் அம்மா இருந்தால் தான் இவர் தூங்குவார் போல். அதனால் உட்காந்துட்டு எல்லாம் எடுத்து வச்ச ஜாமான்லாம் சார் சரி பார்த்துட்டு இருக்காரு. என்னமோ என்ன பண்ணுறீங்கம்மா? புபு.
ஓகே, ஸோ எங்களோட கோலம் one, number two, number three, அவ்வளோதான், பொங்கல் ப்ரிப்பரேஷன் பயங்கரமாக முடிஞ்சிருச்சு. எங்களோட அடுத்த வீடியோவில், அதாவது நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.